ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ வந்து காப்பிரைட் இல்லாமல் எப்படி வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் நிறைய எடுத்து வச்சுருப்போம். அதை வந்து இதில் எப்படி அப்லோட் பண்ணுறதா நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி அப்லோட் பண்ணால் பார்த்துடலாம். நீங்கள் இப்போ இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருந்தீங்கன்னா அந்த வீடியோவை நீங்கள் வந்து அதில் சேவ் பண்ணி கேலரியில் வச்சுருப்பீங்க. இப்போ அதுலேருந்து எப்படி வந்து யூடியூப் சேனலுக்கு வந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோம், அதுவும் காப்பிரைட் இல்லாமல் எப்படி அப்லோட் பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம்.
இப்போது உங்கள் கேலரிக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து அந்த ஷேர் கொடுங்க. ஷேர் கொடுத்தக்கப்புறமா கீழே பாருங்கள், யூடியூப் சேனல் இருக்கும், அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள் ஆடு சவுண்டு கேட்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
நீங்கள் என்ன சாங்கு ரீல்ஸ் பண்ணீங்களோ அந்த சாங்கை வந்து மேலே சர்ச் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா அந்த சாங் உங்களுக்கு வந்து நிறையா காட்டும். நீங்கள் அதில் ஏதாச்சும் ஒரு சாங்கை செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து நிறைய சாங் அதே மாதிரி ஒரே மாதிரி நிறைய சாங் இருக்குது. உங்களுக்கு எந்த சாங் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து அதில் அதில் வந்து கிளிக் பண்ணி அந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா அம்புக்குறி மாதிரி, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாங்கு போயிடும்.
அந்த சாங்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடு மாதிரி இருக்கும், அதை நீங்கள் டச் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த யுவர் ஆடியோன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சுத்தமாக சவுண்டு கேட்காது. அதாவது நம்ம ரீல்ஸ் வீடியோன்னு வந்து நம்ம சுத்தமாக சவுண்டு கேட்காது. அதாவது நம்ம கேலரியில் இருந்து சாங் எடுத்து போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த சாங்கோட சவுண்டு சுத்தமாக கேட்காது. இப்போ இதில் இருக்க சவுண்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் உள்ள சாங்கு தான் அது வந்து பாருங்கள் கீழே வந்து இருக்குது. இப்படி நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக காப்பிரைட்டு விழுகாதுங்க.
வீடியோ டச் பண்ணி நம்ம வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தக்கப்புறமா உங்களுக்கு அது நீங்கள் என்ன சாங் ரீல்ஸ் பண்ணுறீங்களோ அந்த சாங்கை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதுனதுக்கப்புறமா எத்தனை ஹேஷ்டேக் நீங்கள் போடுறீங்களோ அதை நீங்கள் போட்டுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு அஞ்சு நாலு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி கீழே தள்ளி விட்டே வாங்க. கீழே தள்ளி விட்டு வந்தீங்கன்னா ரிலேட்டிவ் வீடியோன்னு இருக்கும். நீங்கள் அதில் சம்மந்தப்பட்ட வீடியோ, நீங்கள் வந்து லென்த்து வீடியோ போட்டிருக்கீங்களா, நீங்கள் ஏதாச்சும் ஒரு லென்த்து வீடியோனா நீங்கள் அந்த வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா அந்த போய் ரிலேட்டிவ் வீடியோவில் போய் விழுந்துடும். உங்கள் ஷார்ட் வீடியோ பார்க்கும்போது அதுவும் வந்து சேர்த்து பார்ப்பாங்க, கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. வீடியோ அப்லோட் கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், இங்கே நான் சுற்றிட்டு இருக்கு. அதை சுற்றி முடிச்சக்கப்புறம் நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ப்ரொஃபைலில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இங்கே நான் பார்த்தீங்கன்னா மேனேஜ் வீடியோஸ்னு காட்டும், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் போட்ட வீடியோவில் வந்து காப்பிரைட் எதுவுமே வந்து காட்டலை. நீங்கள் வந்து அப்லோட் பண்ணதுமே காட்டிடும், இல்லைன்னா கொஞ்சம் நேரத்தில் வந்து காட்டும். முன்னாடி பாருங்கள், அழகே உன்னை காணாமல் அந்த ரெடி டு வாட்சில் இருந்து பாருங்கள், எந்த காப்பிரைட்டும் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணால் காப்பிரைட் விழுகாது. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.